பிரபல பாஜக தலைவரும் நீண்ட நெடிய அரசியல் பாரம்பரியம் கொண்டவருமான varun gandhi பாஜகவிலிருந்து விரைவில் விலகுவார் அல்லது நீக்கப்படுவார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திரா காந்தியின் அரசியல் வாரிசாக கருதப்பட்டவர் sanjay gandhi. இவர் விமான விபத்தில் எதிர்பாராத விதமாக உயிரிழந்ததால் ராஜீவ் காந்தி அரசியலில் களமிறக்கப்பட்டார். ராஜீவ் காந்தியின் மனைவி சோனியா, மகன் rahul gandhi, மகள் பிரியங்கா காந்தி ஆகியோர் congress ஐ கட்டுப்படுத்திய நிலையில் sanjay காந்தியின் மனைவி menaka gandhi பாஜகவில் இணைந்தார். அவரோடு சேர்த்து அவரது மகன் வருண் காந்தியும் பாஜகவில் இணைந்தார். சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறி மிக விரைவிலேயே பிரபலமடைந்த varun gandhi கடந்த சில வருடங்களாக பாஜகவை கடுமையாக விமர்சித்து வருகிறார். குறிப்பாக விவசாயிகள் போராட்டம் நடைபெற்ற பொழுதும் பாஜக தலைவரால் விவசாயிகள் கார் ஏற்றி கொல்லப்பட்ட பொழுதும் அதனை வன்மையாக கண்டித்தார். இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாகவே கட்சி நிகழ்ச்சிகளை புறக்கணித்து வருகிறார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் களம் சூடுபிடித்து வரும் நிலையில் அவர் குறித்து பாஜக தேசிய தலைமை முக்கிய முடிவை எடுக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது.